அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஒரு அற்புதமான தகவல். மாசி மாதத்தின் முதல் நாள் அருமையான vishnupathi புண்ணிய காலம். நீங்கள் கேட்கும் வரத்தை தரப்போகும் 9 மணி நேரம். இந்த 9 மணி நேரத்தில் நான் சொல்லும் இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு 1008 முறை சொல்லிவிட்டால் போதும். 9 மணி நேரத்துக்குள்ளே எப்போனாலும் சரிங்க, 1008 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டா போதும். நீங்கள் கேட்டதை மகாவிஷ்ணு அள்ளி கொடுப்பார். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் mahashivratri அறிவிப்பு. மார்ச் 8ஆம் தேதி மாசி mahashivratri நன்னாளை முன்னிட்டு நமது அறக்கட்டளை ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குகின்றது. நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிமையான முறையில் ஈசனை எப்படி வணங்க வேண்டும், மாதவிலக்கான பெண்கள் எப்படி ஈசன் அருள் பெற வேண்டும், 4 ஜாமும் கண் விழித்து இருக்க முடியாதவங்க என்ன பண்ணணும், இது போன்ற ரகசியங்களை வாட்ஸ்அப் குழு அமைத்து நாம் சொல்லித்தர இருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, மகா சிவராத்திரிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இரவு. அதனால தான் ஒவ்வொரு ஆடியோலையும் நான் உங்களுக்கு ரீமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதாவது நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கேன். mahashivratri வாட்ஸ்அப் குழுவில் இணைய முயற்சி பண்ணுங்க அப்படின்னு. இந்த ஒரு ராத்திரி நீங்கள் சிவபூஜை செஞ்சிட்டிங்கன்னா வருடம் முழுவதும் நீங்கள் ஆனந்தமாக இருக்கலாம். அதனால தான் ஒவ்வொரு ஆடியோலையும் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கேன், மாசி mahashivratri 4 ஜாமும் கண் விழித்து சிவபூஜை செய்யுங்கன்னு. என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுக்கு இணைய விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண விவரத்தை தருகின்றேன். ருத்ராட்ச பிரசாதமும் சிவ தீட்சையும் 11 சிவ மகா மந்திரங்களும் இந்த ஆண்டு வழங்கப்பட உள்ளது. 13/2/2024 மாசி முதல் நாள் செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதி இருக்கக்கூடிய அந்த நாள் மகாவிஷ்ணு புண்ணிய காலமாக வருகின்றது. அன்று அதிகாலை 1:30 மணியிலிருந்து 10:30 வரை, அதிகாலை 1:30 மணியிலிருந்து காலை 10:30 வரை 9 மணி நேரம். இந்த 9 மணி நேரமும் மகாவிஷ்ணு புண்ணிய காலமாக வருகின்றது. இந்த காலத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லணும். என்ன மந்திரம்னா, ஓம் நாராயணா போற்றி. இவ்வளவுதான், ரொம்ப எளிமை. ஓம் நாராயணா போற்றி, ஓம் நாராயணா போற்றி அப்படின்னு கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்து அமர்ந்து 1008 முறை சொல்லணும். இந்த 9 மணி நேரத்தில் தொடர்ந்து 1008 முறை சொல்லுங்கன்னு நான் சொல்லலை. 9 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் 1008 முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா, அது சொல்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி, கிழக்கு திசை பார்த்து ஒரு விளக்கு ஏற்றி, நல்லெண்ணெய் விளக்கோ நெய் விளக்கோ ஏற்றி உங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வெளிநாட்டில் வாழக்கூடிய என் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் நாட்டு நேரப்படி அதிகாலை 1:30 காலை 10:30 வரைக்கும் கணக்கெடுத்துக்கோங்க. தவற விட்டுறாதீங்க. மகாவிஷ்ணு புண்ணிய காலம் மாசி முதல் நாள் ஓம் நாராயணா போற்றி என்று 1008 முறை சொல்லக்கூடிய அத்துணை பேருக்கும் கேட்கும் வரம் கிடைக்கும். நெய்வேத்தியம் வைக்கிறது, இதெல்லாம் தேங்காய் பழம் வைக்கிறது, இதெல்லாம் உங்கள் சௌகரியத்துக்கு விட்டுறேன். இந்த மந்திரத்தை இந்த 9 மணி நேரம் சொல்லணும். சொல்லி மகாவிஷ்ணுவின் பரிபூர்ணமான அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களை, mahashivratri யை முன்னிட்டு நாம் ஒவ்வொரு நாளும் இரவு உணவு உண்பதற்கு முன்பாக சொல்ல வேண்டிய சிவப்போற்றிகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் 12/2/2024 தை 29 திங்கட்கிழமை இன்று இரவு உணவுக்கு முன்பாக நீங்கள் சொல்ல வேண்டிய சிவபோற்றி ஓம் ஈசனே போற்றிவோம், ஓம் ஈசனே போற்றிவோம், ஓம் ஈசனே போற்றிவோம் என்று 11 முறை சொல்லிவிட்டு கிழக்கு திசை பார்த்து அமர்ந்தோ நின்றோ 11 முறை சொல்லிவிட்டு இன்று இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.